நான்கு யுகங்களை பற்றிய வரலாறு. இந்திய ராமாயணம் மற்றும் மகாபாரதம் போன்ற புராணங்களில் நான்கு யுகங்கள் பற்றிய விளக்கம் உள்ளது. இந்த யுகங்களில் வாழ்க்கை பரிணாம கட்டளையை குறிக்கிறது. முதலாவதாக கிருத யுகம், அதாவது சக்திய யுகம். கால அளவு ஒரு கோடியே எழுபத்தி ரெண்டு லட்சத்தி எட்டாயிரம் ஆண்டுகள். குணாதிசயம் இது தர்மம் முழுமையாக நிலவும் யுகம். மனிதர்கள் நீண்ட ஆயுளுடன் வாழ்வார்கள். மோசமான செயல்கள் இருக்காது. மனிதர்கள் இறை வழியில் இருப்பதால் எந்த சமுதாய குழப்பங்களும் இருக்காது. வழிபடும் துறவிகளும் மிக உயர்ந்த நிலையை அடைவார்கள். இரண்டாவதாக திரேதா யுகம். கால அளவு ஒரு கோடியே இருபத்தொம்போதாயிரத்தி ஆறாயிரம் ஆண்டுகள். குணாதிசயம் தர்மம் எழுபத்தஞ்சு சதவீதம் நிலவும். இதுதான் ராமாயணத்தின் இடம்பெற்ற யுகம். மனிதர்களுக்கு பெரும்பாலும் நேர்மையான இயல்பு உண்டு. ஆனால் பிறவியல் மற்றும் வர்க்க அமைப்புகள் ஏற்படும். கொடுமைகள், காமம், கிரேத போன்ற குணங்கள் அதிகரிக்கத் தொடங்கும். மூன்றாவதாக துவாபர யுகம். கால அளவு எட்டு லட்சத்தி அறுபத்தி நாலாயிரம் ஆண்டுகள். குணாதிசயம் தர்மம் ஐம்பது சதவீதம் மட்டுமே இருக்கும். மகாபாரதம் நடந்தது இந்த யுகத்தில். மக்களிடையே மோசமான எண்ணங்கள், அதிகார துஷ்பிரயோகம் அதிகரிக்கத் தொடங்கும். தர்மத்திற்கும் அதர்மத்திற்கும் மத்தியில் போராட்டங்கள் அதிகரிக்கும். நான்காவதாக கலியுகம், நம் வாழும் யுகம். கால அளவு நாலு லட்சத்தி முப்பத்தி ரெண்டாயிரம் ஆண்டுகள். இப்போதைய யுகம். குணாதிசயம் தர்மம் இருபத்தஞ்சு சதவீதம் மட்டுமே இருக்கும். கோபம், பொய், குற்றச்செயல், நம்பிக்கை துரோகம் அதிகரிக்கும். மதம், பணம், அதிகாரம் ஆகியவை மனிதர்களை கட்டுப்படுத்தும். இறைவழியில் மக்கள் குறைந்து ஆன்மீகம் குறையும். யுகத்தின் இறுதியில் கல்கி அவதாரம் வந்து தர்மத்தை நிலைநாட்டுவார். இந்த நான்கு யுகங்களின் ஒரு மாபெரும் கால சுழற்சியை உருவாக்கிறது. கலியுகம் முடிந்ததும் மீண்டும் கிருத யுகம், சக்தி யுகம் தொடங்கும். இந்த வீடியோ உங்களுக்கு பிடித்திருந்தால் கமெண்ட் செய்யுங்கள். இதற்போல வீடியோக்களை காண நம் சேனலின் பக்கத்தை சப்ஸ்கிரைப் செய்யுங்கள்.